அண்மைய நாட்களிலே அரசியல் கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாநகர சபையின் உறுப்பினர் ஒருவரது மகன் கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னர் இலங்கை தமிழரசு கட்சியின் நல்லூர் பிரதேச சபையின் உப தவிசாளரின் சகோதரர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக அரச கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய தேசிய மக்கள் சக்தி என்பிபி கட்சியினுடைய உள்ளூராட்சி சபையின் உறுப்பினர் ஒருவருடைய கணவர் மற்றும் மகன், அவர் கணவர் வந்து பாடசாலை அதிபர், அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரிடம்தான் இருபது மில்லியனுக்கு அண்ணளவான கொக்கையின் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அவருடைய விநியோகங்கள், அவருடைய பயன்பாடுகளை பார்த்தால் பெரும் திடுக்கிடும் தகவல்கள் எல்லாம் அங்கு காத்திருக்கின்றது. இந்த பாடசாலை அதிபர் தொடர்பில் தகவல் வெளிவருகின்ற போது அவர் தொடர்பான மேலதிக தகவலாக இருப்பது, தென்னிலங்கையில் போதைப் பொருள் வர்த்தகத்திலும் பாதாள உலக குற்றச் செயல்களிலும் ஈடுபட்ட பிரதான சூத்திரதாரியாக கணிக்கப்படக்கூடிய சுஜி என்பவரின் நெருங்கிய உறவினரும் அவரின் வலையமைப்பை சேர்ந்தவரும் தான் இந்த பாடசாலை அதிபரும் அவருடைய மகனும் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது போதைப் பொருள் குற்றச்சாட்டு கணவன் மகன் கைது செய்யப்பட்டதால் பிரதேச சபை உறுப்பினர், என்பிபியின் பிரதேச சபை உறுப்பினர், அந்த மாவட்டத்தின் தெரிவத்தாட்சி அதிகாரிக்கு பேலியகொட நகர சபையினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடியவர் அந்த மாவட்டத்தின் தெரிவத்தாட்சி அலுவலகருக்கு தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை வழங்கிவிட்டு இந்த விசாரணை நீதியாகவும் நேர்மையாகவும் இடம்பெற வேண்டும் என்று அவர் அந்த பதவியை துறந்திருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது அவரது கணவர் மற்றும் மகன் இருவரும் போதைப்பொருள் தொடர்பான குற்றச்சாட்டுகளின் பேரில் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து தாம் இந்த பதவி விலகலை அறிவித்திருப்பதாகவும் அவர் தரப்பில் கூறப்படுகிறது. கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினரான திஸ்ஸனா நிரஞ்சலா குமாரி என்பவர்தான் இந்த சம்பவத்தில் தனது அதிகளவான மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருப்பதோடு தன்னுடைய கணவர் இப்படியான வேலைகளில் ஈடுபடுகின்றவர் என்று தனக்கு தெரியாது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். கம்பழகா மாவட்ட தெரிவாத்தாட்சி அலுவலருக்கு அவர் அனுப்பியுள்ள கடிதத்தில் அவருடைய பதவி விலகலையும் உறுதிப்படுத்திவிட்டார். அதன் பின்னர் பார்த்தார், தனக்கும் இவர்களுக்கும் இடையில் தொடர்பில்லை, தான் இங்கு இருப்பதில்லை, அவர்கள் அங்கு இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு தகவலையும் அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதனோடு இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சுவாரஸ்யம் என்னவென்று சொன்னால், போதைப் பொருளுடன் சிக்கிய என்பிபி உறுப்பினரின் கணவர் போதைப்பொருள் நிவாரண பிரிவின் மாவட்ட தலைவராகவும் செயற்பட்டு வந்ததாக, அதாவது போதைப்பொருள் ஒழிப்பினுடைய மாவட்டத்தினுடைய முக்கிய நிர்வாகியாக செயற்பட்டு வந்ததாகவும் அங்கிருக்கக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதனோடு பேலியகொட நகரசபை உறுப்பினரானது முதல் கொழும்பிலேதான் குறித்த பெண்மணி வசித்து வருவதாகவும், கணவரும் மகனும் தான் அனுராதபுரத்தில் இருக்கிறார்கள், அவர்கள் அங்கிருந்து என்ன செய்கிறார்கள் என்பது என்னால் தெரியாது, தான் ஒரு தொலைபேசி அழைப்பின் அல்லது தொலைபேசி உரையாடலூடாகத்தான் அவர்களோடு உரையாடி கொண்டிருக்கிறேன், எனக்கும் அவர்களுக்கும் தொடர்பில்லை என மீண்டும் அவர் ஒரு கருத்தை கூறியிருக்கிறார்.